வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்னடா நம்ம மல்லிக்கு வந்த நிலைமை அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லிக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு எதிர்பார்க்கல. இதை எப்படி விஜய் தடுப்பாரா மாட்டாரா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மல்லி ஃபோட்டோ, மல்லி இறந்த மாதிரி அவங்க எல்லாம் செட்டப் பண்ணி அது ஒரு பிரச்சனையாகி அதுக்கப்புறம் மூட் அவுட் ஆகி அதுக்கப்புறம் கோயிலுக்கு போன வரைக்கும் எல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும். கோயில் போனதுக்கப்புறம் கோயிலில் சாமிக்கிட்ட எல்லாம் வேண்டிகிட்டு இருக்கிறப்போ மல்லி வேண்டிக்கிறாங்க, ஆண்டவா ஒரு வழியாக இப்போ தான் எல்லாம் என் வாழ்க்கையில் கொஞ்சம் நல்லபடியாக நடக்குது, இனியும் இப்படியே நடக்கட்டும், என் வாழ்க்கை வேறு மாதிரி போயிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட பயபக்தியோடு நம்ம மல்லி வேண்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தாங்க புது பிரச்சனையை நம்மளோட அரவிந்த் கொண்டு வராரு. என்னடா கேட்குறீங்களா? ஆமாங்க, சாமியார். இதுவும் நம்ம அரவிந்த் பண்ண செட்டப் தாங்க. நம்ம அரவிந்த் வந்து கோயிலில் ஒரு சாமியாரை ரெடி பண்ணியிருக்காரு. என்னென்னா, இப்படி நான் கோயிலுக்கு வரோம், இந்த மாதிரி அவங்கள கூப்பிட்டு வருவேன், அவங்க ரெண்டு பேர் ஜோடியாக இருப்பாங்க, வீட்டில் ஆல்ரெடி இந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு போயிட்டுருக்கு, நீங்கள் தான் அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவரும் சொல்லிடுறாரு. அந்த ஹேர் ஸ்டைலு, தாடி இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிய வேணாம் அவர் சாமியாரா சாமி மாதிரி ஆளா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்ம இந்த காலத்தில் சாமியாரெலாம் டெக்னாலஜி டெவலப் ஆகிடுச்சு, அவங்களும் டெவலப் ஆகிருப்பாங்க அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் சொல்ல வேண்டாம், ஓகேங்களா? அப்படி போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் சாமியார் கூப்பிடுறாரு. அந்த டைமில் தாங்க மல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க, போகலாமா வேணாமான்ட்டு. நம்ம விஜய் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு, காலைல இந்த மாதிரிலாம் இன்சிடென்ட் நடந்துச்சு, இப்போ வேறு இவர் கூப்பிட்றாரு, எதுக்கும் போய் பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அரவிந்தும் வாங்க சார்னு கூப்பிட, நம்ம அரவிந்த் கிட்ட விஜய் ஒரு பக்கம் thanks சொல்கிறாருங்க. எதுக்காகன்னு பார்த்தா, நான் வேலைக்கு இப்படியே ஆஃபீஸ் போயிருந்தேன்னா இன்றைக்கி ஃபுல்லாக அந்த மல்லி அப்படி ஒரு ஃபோட்டோ பார்த்ததுலேருந்து நான் மூட் அவுட்டில் இருக்கேன், எந்த வேலையும் ஓடி இருக்காது, மல்லி நல்லா வாழ வேண்டியவ, அவளுக்கு போய் இப்படி ஒரு இதை செஞ்சுட்டான்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டம் ஆகிடுச்சு. இப்போ தான் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, நீங்கள் சொன்னால் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, இதை கேட்டோன்னே அரவிந்த் அப்போ வாங்க போய் உட்காரலாம் அப்படின்னு கூப்பிட்றாருங்க. உடனே நம்ம விஜயும் சரி ஓகே வா மல்லின்னு கூப்பிட, மல்லி இல்லை தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. உடனே நம்ம அரவிந்த் விஜய் கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்களே சொல்லுங்கள். உடனே நம்ம விஜயும் கூப்பிட போகிறாங்க. மூணு பேரும் அமைதியாக போய் உட்காந்தோடனே சாமியார் சொல்கிறாங்க, அம்மா உனக்கு ஒரு சின்ன கண்டம் இருக்குது, ஏற்கனவே உனக்கு நடக்கிறதெல்லாம் கெட்டதாக நடக்கும், எல்லா இடத்துக்கும் போலீஸ் ஸ்டேஷனு அடிதடி கிட்டத்தட்ட கொலை முயற்சி எல்லாத்துக்கும் போயிருப்போம், ஏன்னா உனக்கு ஒரு கண்டம் இருக்குது, இந்த நாளில் வரையும் உனக்கு இந்த கண்டம் இருக்குது, இந்த கண்டத்துலேருந்து நீ எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு ஒரே ஒரு வழிதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்ல, நம்ம விஜயும் அரவிந்தும் என்ன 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 மாற்றி மாற்றி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம சாமி சொல்கிறாங்க, பதிவிரதம் அப்படின்னு பொம்பளைங்க இருக்கிற மாதிரி மனைவிக்காக உன்னோட கணவனும் இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்கணும், காலில் செருப்பு எதுவுமே போடாமல் விரதம் இருந்து சாமி கும்பிட்டு பத்திரமா ஒரு 30 நாளைக்கு இருந்தாருன்னா அதுக்குள்ளே இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து கிரகநிலை மாறி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். ஆனால் இது எதுக்குமே ஃபாலோ பண்ணாமல் கண்டுக்காமல் விட்டால் உன் உயிருக்கே பெரிய ஆபத்து இருக்குமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே மல்லிகை ஷாக்கோ இல்லைங்க, இப்போ விஜய்க்கு அப்படி தூக்கி வாரி போடுறதுக்கு ஹார்ட் பீட்டு வெளியே போய் போய் வருது. என்னடா விஜய்க்கு அப்படி நிலமை? ஆமாங்க, விஜயோட இந்த மனநிலை பார்க்கும்போது எனக்கே மனசு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். மல்லியோட உயிருக்கே ஆபத்துன்றப்போ விஜய் என்ன பண்ணுவார் சொல்லுங்கள். இப்படி போயிட்டுருக்கு. உடனே நம்ம விஜயோ, சாமி அதுக்கு நான் என்ன பண்ணும், என்ன விரதம் இருக்குதுன்னு சொல்லுங்கள், நான் எல்லாத்தையும் பண்ணுறேன்னு சொல்ல, விஜய் இப்படி சொன்னதை பார்த்தோன்னே அரவிந்துக்கு ஷாக்கு, மல்லிக்கு ஷாக்கோ ஷாக்கு. அப்படியே விஜயே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தா இவருக்கு நம்ம மேலே இவ்வளோ பாசமா, நமக்காக இப்படி துடிக்கிறாரே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம வள்ளி வந்து விஜயை குரு குரு குருன்னு பார்த்த வண்ணமே இருக்காருங்க. இதுக்கு நடுவில் நம்ம அரவிந்தோ சந்தோஷத்தில் பார்த்துட்ருக்காரு. ஏன்னா விஜய் சாருக்கு மல்லி மேலே இவ்வளோ பாசம் இருக்குது, நேசம் இருக்குன்றது ஒரு வழியாக மல்லிக்கு புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. இப்படி தாங்க இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம சாமியார் சொல்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் இவர் கேட்பாரா மாட்டாரா, கேட்டால் அதன்படி நடப்பாரா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு நடுவில் நம்மளோட ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் வேறு என்ன டுபாக்கூர் வேலை ஜிஜிக் பிஜிக்கா செய்ய போகிறாங்க, இதனால் புது புது பிரச்சனை என்னென்ன வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா மறக்காமல் this is your Arul சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம், சுக்ரியா.